இப்போது மாம்பழம் சீசன் தான், எல்லார் வீட்லேயுமே மாம்பழம் வாங்குவீங்க. வாங்கும்போது இது போல் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் உங்களையும் பாராட்டுவாங்க. இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அஞ்சு மாம்பழம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருக்கிற மாம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. புளிப்பாக இருக்கிறதுல செய்யும்போது தான் இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அஞ்சு மாம்பழத்தையும் லைட்டாக கழுவிட்டு அதோட தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இது மாதிரி ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கைப்பிடி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை வேக வச்சுக்கோங்க. இடையிடையில மூடியை திறந்துட்டு இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. கடையில் மாம்பழம் வாங்கும்போது சில மாம்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சில மாம்பழம் புளிச்சிட்டு இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது. புளிக்கிற மாம்பழம் சில பேருக்கு பிடிக்காது, தூரப்படுவாங்க. அப்படி தூரப்படாமல் இந்த ரெசிபியை மட்டும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாம்பழத்தை வேக வைக்கும்போது இடையிடையாக கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ இந்த மாம்பழம் வேகக்கூடிய அதே நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் சின்ன முறிக்கு அரை முறி தேங்காவை இது போல் துருவி எடுத்துட்டு கூடவே அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச தேங்காய் இப்போ இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நாம் வேக வச்சுருந்த மாம்பழம் பாருங்கள், நல்லா கூழ் மாதிரி வெந்திருக்கு. கீழே அந்த தண்ணியை பார்த்தாலே தெரியும், அழகாக பாகு மாதிரி இருக்கும், நல்ல இறுகமாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல தேங்காய் விழுது, அதை இப்போ சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட வேண்டாம், ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்போட பக்குவத்தை பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ மறுபடியும் ஒரு அரை கைப்பிடி உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கப்பு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிரோட தண்ணி எதுவுமே சேர்த்துக்க கூடாது. தயிரை எடுத்துட்டு மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு வாட்டி கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல தயிர், அதை சேர்த்துடலாம். தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. உப்போட சுவையை பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அடுப்புல இருந்து இறக்கிட்டு அடுப்பில் ஒரு சின்ன தடுக்கா பேன் வச்சுக்கோங்க. தடுக்கா பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. கூடவே மூணு வத்தலை பிச்சு சேர்த்துக்கோங்க. வத்தல் நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்துடுங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த குழம்போட சேர்த்துடுங்க. இந்த தாளிப்புக்கு நாம் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து செய்யணும். அப்போ தான் நல்ல வாசனையாக ரொம்பவே ருசியாக இருக்கும். நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டுமாவது சேர்த்து செய்யுங்க. மற்ற எண்ணெய்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ அவ்வளோதான். தாளிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்ப கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பு இனிப்பு புளிப்பு சேர்த்துட்டு செம்ம ருசியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லோருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த குழம்பு இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதே இல்லைன்னா செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான மாம்பழம் புளிச்சேரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.